பேசு, இந்த மாதிரி யூடியூப்ல கேளு. இந்த மாதிரி போலீஸ் பிடிக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, லாஸ்ட்
பேசா சீனி நீனா?
இந்த தேவடியா பசங்களாம் இதே வேலை. போலீஸ்காரங்க தொல்லை ரொம்ப தாங்க முடியல.
ஆ.
இவங்கனால தான் ஆக்சிடென்ட் ஆகினே இருக்குது. இந்த ஹைவேல கல்லூரி பால்வோடு ஹைவேல இந்த மாதிரி பண்ணினே இருக்காங்க. இந்த போலீஸ்காரங்கெல்லாம் சாவு அடிச்சு தூக்கில் போனான் தேவடியா பசங்களாம்.
ஏய் ஏய் சீனி பேசு. ஏய் சீனி பேசுற நீனா? பேசு, நீ தான் கரெக்டாக பேசுற, பேசுடா பேசுடா. நான் போய்
ஹைவே ஹைவே ஓப்பன் ஆகிறது வந்து பல ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. அதான் போலீஸ்காரன் தான் காரணமே.
இல்லை, எவனா முதல்ல போட்டு அவன் ஓட்டுறான் பாவான்.
வேணா யூடியூப்ல விட்டுரு. ஆ, இருபத்தாறு லட்சம் ரூபா முதல்ல கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்துங்குது.
போலீஸ்காரன் வந்து சொல்றாங்கண்ணா, என்ன சொல்றாங்கன்னா, அவன் வந்து அதை பான்பராக்கு ஆன்ஸ் வந்து நான் அதை த- இது பண்ணுவோம் செய்வோம் பண்றேன்னு சொல்லிட்டு சொ- சொல்றாங்க.
பேசு
ஓகேவா? ஆனா வந்து இப்ப வந்து காய்கறி லோடு வந்து அந்த அப்செட் ஆயினுக்குது.
பேசு, நீ பேசுடா.
அதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன இது ப்ராப்ளம் சொல்லு.
இவங்கெல்லாம் பேசி தரப்போகுது.